மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதனம் விஷ்ணு சசி வண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று பதினெட்டாவது நாள் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம். இன்று மதியம் பிற்பகல் அதாவது பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலம். பொதுவாக ராகு காலம், யமகண்டம் இந்த இரண்டு வேளைகளிலும் அதாவது புதிய சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது இன்று கடகராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமம், அதாவது பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். சிம்மத்தில் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார். இன்று சூரியன் அதாவது கன்னியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ராகு பகவான் மீன ராசியிலும் கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் புரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது இன்று வந்து அதாவது செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ அது மட்டுமின்றி இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா அதாவது வெளியிடங்களுக்கு சென்று வருதல், பயணங்களால் அலைச்சல், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த பயணங்களை வந்து நமக்கு உபயோகமானதாக மாற்றிக்கொள்வது நம்மளுடைய விஷயத்தில் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு விண்ணப்பங்கள் செய்வதற்கு அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இந்த நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான், அவர் நீச்ச பலம் பெற்று கன்னி ராசியில் இருக்கின்றார். இன்று சூரியனும் இணைந்து இருப்பது ஒரு நல்ல ஒரு விசேஷம்னே சொல்லலாம். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சித்தியாகும். இன்றைய தினத்தில் குறிப்பாக அதாவது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொள்வது நல்லது. அவர்களிடம் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது அல்லது அவர்களை உங்களுடைய சொல் பேச்சை கேட்பதற்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்க இருக்கும். இருந்தாலும் அவர்களிடம் கொஞ்சம் அவர்கள் வழியாகவே நீங்கள் பழகினால் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பர். இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அதனை திட்டமிட்டு முடித்து விடுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்பொழுது உங்களுடைய தாய்மாமன் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய காலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு அதாவது கொஞ்சம் கணவன் மனைவியால், கணவனாக இருந்தால் மனைவியாலும் மனைவியாக இருந்தால் கணவனாலும் சிறு சிறு செலவுகள் வந்து போகும். மருத்துவ செலவிற்கு இடம் உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் அதாவது பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ இன்று புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். மாறாக இறைவனை பிரார்த்தித்து செல்வது நல்லது. குறிப்பாக இன்று கூடுமானவரை அதாவது ஒரு முக்கியமான நபரை சந்திப்பதோ அல்லது முக்கிய விஷயங்களை வந்து துவங்குவதோ இவ்வாறான விஷயங்களை நம்ம ஈடுபட வேண்டாம். காரணம், இன்று சந்திராசிரமம் மனம் குழம்பிய நிலையில் இருப்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் இன்று இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சூரிய பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று தனஸ்தானத்தில் அதாவது கன்னி ராசியில் பிரவேசிக்கின்றார். காரணம் புரட்டாசி மாதம் என்பதால் அங்கே சென்றிருக்கின்றார். ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சித்தியாகும். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது கலத்தரம் கணவன் மனைவி இருவருக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது மிக நன்று. இன்றைய நாளில் அதுவும் குறிப்பாக தங்களுடைய பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்பார்கள். அது மட்டுமின்றி தங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு நீங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். அது மட்டுமின்றி உங்கள் ராசியிலேயே யார் இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது சுக்கிரன், அதாவது கேது பகவான் மற்றும் உடன் யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதனுடைய அதாவது உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் சிம்ம ராசியில் விற்றிருக்கின்றார். சிம்ம ராசி அதிபதியாகிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே விற்றிருப்பது மிக சிறப்பான ஒரு விஷயம் என்று சொல்லலாம். ஆதலால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பலிதமாகும். அதாவது உங்களுடைய தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, வெளியூர் மற்றும் வெளி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நிலை உண்டு. அது மட்டுமின்றி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை முடித்து முடிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் வந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் முடிய லாபஸ்தானத்தில் புதன் பகவானும் பெற்றிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை உண்டு. இன்றைய தினத்தில் குறிப்பாக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனம் நாடும். அதற்காக அதாவது கோவில் பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள், அல்லது வந்து அன்னதானம் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பொதுப்பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் நீச்சத்துடன் உடன் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானும் சஞ்சரித்து கொண்டிருப்பதால் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான். அவர் தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். குறிப்பாக பயணங்கள் மற்றும் கவனத்தில் கொள்வது மிக நன்று. காரணம், சிறு சிறு விபத்துகளோ சின்ன சின்ன தடைகளோ தாமதங்களோ கால் அடிபடுவது இவ்வாறான விஷயங்கள் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சம சப்தமஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. ஆதலால் ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். இன்று வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவோ அல்லது வந்து பயணங்கள் மேற்கொள்வதற்கு இன்று சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தில் இருக்கின்றார். ஆதலால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று பார்க்கும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து போகும். கொஞ்சம் உடல்நலனில் கவனம் தேவை. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிதமாகும். உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். எங்கே இருக்கின்றார் என்று பார்க்கும்போது அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் பிதிர் வழி உறவினர்கள் மற்றும் அப்பாவால் உங்களுக்கு நன்மைகள் இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்தேறும். உங்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நிலையும் மிக அருமையாக உள்ளதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் பலிதமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்க்கும்பொழுது சந்திர பகவான் அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். ஆதலால் இன்று சிறு சிறு பயணங்கள் அதிகமாக ஏற்படும். அந்த பயணங்கள் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மையை தரும். உங்கள் தொழில் முயற்சிக்கான சில விஷயங்களை இன்று நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் அதுக்குண்டான அனைத்து விஷயங்களிலும் தங்களுக்கு லாபம் நல்ல வகையில் வந்து சேரும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய நிலை மூன்றாவது இடத்தில் மறைந்திருப்பதால் கணவன் மனைவி உறவில் மட்டும் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது மிக அவசியம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சுகஸ்தானத்தில் இருப்பதனால் பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை, குறிப்பாக இன்று தனவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையிலாவது வேலை இல்லாதவர்களுக்கு கூட ஒரு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் அதாவது என்றோ போட்ட ஒரு இன்சூரன்ஸ் பணமோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆதலால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு ஆதரவுகள் மிகும். ஒரு சிலருக்கு திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்று அதுவும் குறிப்பாக பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவில் சிறு சமாதானங்கள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.